Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Madurai Thoothukudi தேசிய நெடுஞ்சாலையில் எப்போதும் வென்றான் சந்திப்பு பகுதியில் சாலையோர ஹோட்டல் ஒன்று அமைந்துள்ளது. இங்கு சவுந்தரராஜன் என்பவர் புரோட்டா மாஸ்டராக கடந்த சில மாதங்களாக பணிபுரிந்து வருகிறார். நாள்தோறும் ஏராளமான கனரக வாகனங்கள் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டு அங்குள்ள உணவகங்களில் உணவு அருந்திவிட்டு பார்க்கிங் செய்துவிட்டு புறப்பட்டு செல்வது வழக்கம். விளாத்தி குளத்தில் இருந்து சிவஞானபுரம் வழியாக எப்போதும் வென்றான் வழியே தூத்துக்குடிக்கு இயக்கப்படும் தனியார் பேருந்தின் பணியாளர்கள் டியூட்டியை முடித்துக்கொண்டு 22ஆம் தேதி இரவு எப்போதும் வென்றான் பகுதியில் உள்ள ஒரு இரவு நேர ஹோட்டல் வளாகத்தில் பேருந்தை நிறுத்திவிட்டு அங்கு சாப்பிட்டுவிட்டு ஹோட்டல் ரூமில் தூங்க சென்றுள்ளனர். இந்நிலையில் அந்த ஹோட்டலில் புரோட்டா மாஸ்டராக பணிபுரியும் சவுந்தரராஜன் என்பவர் மது போதையில் நள்ளிரவில் அந்த தனியார் பேருந்தை ஸ்டார்ட் செய்து தூத்துக்குடி நோக்கி ஓட்டி சென்றுள்ளார். சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் பேருந்து சென்ற நிலையில் மேல அரசரடி அருகே சாலையோரமாக நின்று கொண்டிருந்த ஒரு லாரி மீது பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தின் முன்பகுதி உருக்குலைந்தது. பின்னர் போதையில் பேருந்தை ஓட்டி சென்ற சவுந்தரராஜன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். விபத்து தொடர்பாக தகவல் அறிந்த எப்போதும் வென்றான் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையை நடத்தினர். போலீஸ் விசாரணையில் தனியார் பேருந்தின் டிரைவர், கண்டக்டர் ஆகியோர் நைட் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு ஹோட்டல் ரூமுக்கு தூங்க செல்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். புரோட்டா மாஸ்டர் சவுந்தரராஜன் தினசரி அதிகாலையில் அந்த தனியார் பேருந்தை கிளீனிங் செய்து வண்டியை ஸ்டார்ட் செய்து தயார் நிலையில் வைத்திருப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். சம்பவத்தன்று போதை அதிகமாக இருந்ததால் பேருந்தை ஓட்டி பார்க்க ஆசைப்பட்டு நள்ளிரவில் டிராபிக் இருக்காது, எனவே இரவே பேருந்தை ஓட்டி பார்த்து விடுவோம் என முடிவெடுத்து தூத்துக்குடியை நோக்கி தேசிய நெடுஞ்சாலையில் 15 கிலோமீட்டர் தொலைவுக்கு இயக்கி சென்று விபத்துக்குள்ளாகியது தெரியவந்தது. இதையடுத்து புரோட்டா மாஸ்டர் சவுந்தரராஜன் மீது எப்போதும் வென்றான் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.